செந்தில்நாதன் சேகுவாரா அவர்கள். கட்சியில் இணைவதற்கான உறுப்பினர் சேர்க்கை முகாம் மேடையின் இடதுபுறத்தில் அமைக்கப்பட்டிருக்கிறது. இணைய விரும்பும் உறவுகள் அதை பயன்படுத்திக் கொண்டு கட்சியில் இணையுங்கள்.
அன்பிற்கினிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடத்தில் இந்த தலைப்பினூடாக ஒரு பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சியை தவிர வேற எந்த கட்சியாலும் நடத்த முடியாது. இது போன்ற ஒரு தலைப்பை வைத்து இந்த இடத்தில் என்பதை நாம் நிரூபித்து காட்டுக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த தலைப்பை இப்படி வச்சிருக்கலாமா, இல்லை இந்த தலைப்பை வேற மாதிரி மாற்றி வச்சிருக்கலாமான்னு எனக்கு ஒரு சிந்தனை இருந்தது. இந்த தலைப்பை இப்படி வச்சிருக்கலாமோ, அதாவது திராவிட மாடல் நாடகமும் உண்மையான சமூக நீதிக்கான தீர்வுகளும் இப்படி வச்சிருக்கலாம். ஆனா உண்மையிலே இது ரெண்டும் ஒண்ணுதான். இந்த தலைப்பும் அந்த தலைப்பும் ஒண்ணுதான். ஆனா அது நேரடியா சொல்ற மாதிரி இருக்கும். அதுதான் காரணம். தம்பி புகழ் அவர்கள் பேசும் பொழுது இந்த மண்ணின் மகன் ரொம்ப தெளிவா ஒரு பாலருக்கு சாதிவாரி கணக்கெடுப்புன்னா என்ன அப்படின்னு தெரியாதவர்களுக்கு கூட உன் உரிமையை பிடுங்கி ஒண்ணுமே இல்லாம இந்த ஊர்ல புரட்சி செய்யறேன்னு வந்தவனுக்கு புடுங்கி கொடுத்த புடுங்கிகளை பற்றி ரொம்ப அருமையா பேசினான். உண்மை அதான். நம்ம சாதிவாரி கணக்கெடுப்பை கோருகிறார் Senthamizhan Seeman, இவர் பெரியார் வழி வந்தவரா என்று பேசுகிறார்களே, பெரியார் வழி வந்தவர்கள் நடத்துகின்ற பள்ளியில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் சேர்க்கும் பொழுது உன்னுடைய பிள்ளை சாதி சான்றிதழை வாங்கி வர வேண்டும் என்று எதுக்கு சொல்றாங்க? அங்க பிள்ளைக்கு சாதி சான்றிதழை கொடுக்கிறீர்கள். நீங்கள் ஒவ்வொரு குடிகளுக்கும் சாதியை நீங்கள் வகுத்தெடுத்து அளவீடு செய்து விட்டால் எங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைச்சிடும். எங்களுக்கான அந்த இடஒதுக்கீடு எந்தெந்த துறையில என்ன மாதிரியான இடஒதுக்கீடு எல்லாமே கிடைச்சிரும். இதுதாங்க சூட்சமம். நீங்க ஐயா கருணாநிதி அவர்களினுடைய குடும்பம் ஒரு சிறுபான்மை குடும்பமாக இருந்து இந்த மண்ணை ஆளுகின்ற உயரத்திற்கு மாறியது அந்த குடும்பத்திற்கு உள்ள சாதியை வேறு சாதியோடு சேர்த்துக்கிட்டதுனால, வேற எதுவுமே கிடையாது. வேற எதுவுமே இதுக்கான சூட்சமம்லாம் வேற எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டும்தான் இந்த சமூகத்திற்கான நீதியை பெற்றுதரும் என்று உறுதியாக நம்புகிறவர்கள் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கான ஆதரவு கரங்களை நீட்டிக் கொண்டிருக்கிறோம். சென்னையில IIT என்று தேசிய அளவில் புகழ்பெற்ற ஒரு கல்வி நிறுவனம் இருக்கு, ஆராய்ச்சி கூடம் இருக்கு. அங்கு பணியாற்றுகிறவர்களில் 100 பேர்களில் 90 பேர் கிரிமிலேயர் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள். யாரே? கிரிமிலேயர்கள் என்று சொல்லக்கூடிய பிராமணர்கள். அப்போ ஓபிசி கேட்டகரியில் இருக்கிறவங்க, எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் இருக்கிறவங்க இடங்களெல்லாம் பூர்த்தி செய்யப்பட்டதா என்றால் பூர்த்தி செய்யப்படவில்லை. அதற்கான நேர்முக தேர்வு நடத்தப்படவில்லை. நேர்முக தேர்வு நடத்தப்படாத சூழலில் அந்த கல்வி குழுமம் எதை யாரை விரும்புகிறதோ அவர்களை பணியமர்த்தி கொள்ளலாம். அதனாலதான் சென்னை ஐஐடியில் 100க்கு 90 பேர் பிராமணரா இருக்கிறான். அதனாலதான் இந்திய வாழ வைக்கிறான், தமிழை வெளியில போக வைக்கிறான். இவ்வளவு இருக்குது, இதுல இவ்வளவு இருக்கு. இன்னைக்கு அம்பேத்கரின் அவர்களினுடைய வழித்தோன்றலாக நிலைக்கின்ற இவர்களுக்கு சென்னை ஐஐடியில நடக்கின்ற செய்தி தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? உண்மையிலேயே ஒரு 30 ஆண்டு கால அரசியல் வளர்ச்சியில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு கருத்தை மிக சமீபத்தில் பதிவு செய்தார். அந்த கருத்து என்னவென்றால், இந்த மண்ணின் ஆளக்கூடிய உயரத்திற்கு ஒரு பொழுதும் தலித்து வந்துவிட முடியாது, அந்த சூழல் தான் இங்கு இருக்கிறது என்று சொன்னார். இதற்கு பின்னாடி என்ன டேட்டா இருக்கு? இந்த டேட்டாவை முறியடிக்கிறதா சாதிவாரி கணக்கெடுப்பு. இதை நீங்க அண்ணன் சொல்லியிருக்கணும், அண்ணன் சொல்லியிருக்கணும். எதற்காக ஒரு குறிப்பிட்ட குடிகளுக்கான உரிமை மறுக்கப்படுகிறது என்றால், அவர்கள் அவர்களுடைய குடிகளினுடைய இடத்தை வேறொருவருக்கு கொடுத்து விட்டார்கள், அல்லது இந்த மண்ணில் நாமெல்லாம் திராவிடர் என்று கூட்டு சமையல் செய்கின்றவர்கள் இவர்களினுடைய இடத்தை எடுத்து அவர்களுடைய சிறுபான்மையினுடைய குடிகளுக்கு கொடுத்து விட்டார்கள் என்று தெளிவாக பேசியிருந்தால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு பாராட்டு. அதையெல்லாம் தாண்டி ஒன்று சொன்னாரு, ஸ்டாலின் அவர்கள் அரசின் மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது என்று சொன்னார். என்ன நம்பிக்கை இருக்குது? இந்த விதத்தில் நாங்கள் அவரை நம்புகிறோம், இந்த விதத்தில் அவரை நாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லியிருந்தால் அந்த விதத்தில் அவருக்கான மீது நம்பிக்கை இருக்கிறதுன்னு சொல்லலாம். என்ன விதத்தில் நம்பிக்கை இருக்குது? எங்கள் அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஒரு கூட்டணி கட்சி தலைவராக திராவிட முன்னேற்ற கழகம் மதித்ததுண்டா சொல்லுங்க? அவர் போட்டியிடுகின்ற இடத்தை தவிர வேறு ஒரு இடத்தில் அவரை கூட்டணி பிரச்சாரத்திற்கு அழைத்தது சென்றது உண்டா இந்த திராவிட மாடலும் அதனுடைய சமூக நீதி அரசும்? சொல்லுங்க, இந்த டேட்டா இருக்குதா? இவங்க மிக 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 பேர்வழி. அதாவது ஒரு இது சொல்லுவாங்க இல்லையா, அவரு என்னங்க, அவர் பயங்கரமான ஆளு, பழம் தோல் இருக்க பழத்தையே முழுங்கிடுவாரு அப்படின்னு. என்னடா தோல் இருக்க பழத்தையே முழுங்கிடுவாருன்னா, வாழைத்தாறு இருக்கும், வாழைத்தாறுல தோல் அப்படியே இருக்கும், உள்ளுக்கு இருக்கிற பழத்தை மட்டும் முழுங்கிட்டு போறது. அது முன்னாடி ஆண்ட திராவிடர்கள். ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் தோல் இருக்கும், பழம் இருக்கும், எதுவுமே எல்லாமே இருக்கும், வாழை தண்டோட சாப்பிட்டுட்டு போறவர், வாழை தண்டோட சாப்பிட்டுட்டு போறாரு. இன்னைக்கு சொல்றாருங்க, முத்தமிழ் முருகன் மாநாடு நடக்குதுங்க. இதை விட பெரிய கூத்து என்னன்னா, அந்த துறையில நம்ம இப்போ கடந்த 5 வருஷம் 6 வருஷமா உழைச்சிட்டு வர்றோம். ஒரு கோயில்ல தமிழ் வழியில குடமுழுக்கு நடத்த வேண்டும் என்று தஞ்சை பெருவுடையார் கோயில்ல வழக்கு போட்டு அந்த வழக்கின் பிரதிநிதியாக நான் வந்து உயர் நீதிமன்றத்தில் நின்ற பொழுது எனக்கு எதிராக, எங்களுக்கு எதிராக, வீரத்தமிழர் முன்னணிக்கு எதிராக நின்று வாதாடியது இதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திராவிட மாடல் அரசு. இல்லைன்னு சொல்லுவாரா ஸ்டாலின்? இல்லைன்னு சொல்லுவாரா? அப்படி இருக்கும் பொழுது இப்ப என்ன சொல்றாருன்னா, அனைத்து கோயில்களிலும் தமிழ் வழியில் குடமுழுக்கு நடத்த வேண்டும், அர்ச்சனைகள் நடத்த வேண்டும் அப்படின்னு சொன்னா, இதுல நான் இன்னொரு ஒப்புமை சொல்றேன். எனது வீடு இருக்குங்க, எனது வீட்டில் எல்லா அதிகாரமும் எனக்கு உட்பட்டது. இந்த வீட்டில் சிறப்பாக குடும்பம் நடத்த வேண்டும் என்று மு.க. ஸ்டாலின் அவர்கள் சொன்னால் எப்படி இருக்குமோ, அதே போல இந்த நாட்டினுடைய அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு, அந்த நாட்டினுடைய ஒரு கிளையாக இருக்கின்ற இந்து சமய அறநிலையத்துறையை கையில் வைத்துக் கொண்டு குடமுழுக்கு கோயில் வழிபாடு தமிழ் வழியில் நடத்த வேண்டும். யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? கோரிக்கை வைக்கிற உயரத்தில் இருந்த பொழுது நீங்கள் கோரிக்கை வைக்கவில்லை. கோரிக்கையை நிறைவேற்றுகின்ற உயரத்திற்கு வந்த பிறகு யாருக்கு கோரிக்கை வைக்கிறீங்க? யாருக்கு? மோடிக்கா? அப்ப நிறைய இது மாதிரியான சடங்குகளும் இது மாதிரியான ஒரு சிக்கலும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு தான் நம்ம இந்த குடிவாரி கணக்கெடுப்பை கோருகிறவர்கள் எல்லாம் ஏதோ பகுத்தறிவற்றவர்கள், பெரியாரிசத்துக்கு எதிரானவர்கள், பிற்போக்கானவர்கள் என்ற கட்டமைப்பை விடுங்க. உங்க பிள்ளைகளுக்கு, உங்க பிள்ளைகளை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கும் பொழுது சாதி சான்றிதழ் கேட்பதற்கு காரணம் என்னவென்றால் அவர்களுக்கு உரிய ஸ்காலர்ஷிப்பை பெற்றுத்தர வேண்டும் அப்படின்னு தான் அவங்க சொல்லுவாங்க. அதே போலதான் குடிவாரி கணக்கெடுப்பு தமிழ்நாடு முழுமைக்கும் இருக்கின்ற குடிகளை எண்ணி அவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ப இடஒதுக்கீடை நிறைவு செய்தாதான் உண்மையான சமூக நீதி இங்கு மலரும். உண்மையான குடிவாரி கணக்கெடுப்பு எடுத்து உண்மையான சமூக நீதி மலர்ந்தால் ஸ்டாலின் குடும்பம் இந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்காது. அதே ஒரு பயத்தினாலதான் இவங்க எடுக்க மறுக்கிறார்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாநில ஒருங்கிணைப்பாளர் மணி செந்தில் அவர்கள்.